நேற்று முன்தினம் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி திருமதி ஸ்ரீமதி அவர்கள் சனாதன ஒழிப்பு பிரச்சனை தொடர்பாக ஒரு தீர்ப்பளித்திருக்கிறார். அந்த தீர்ப்பு எல்லா சட்ட வரம்புகளையும் மீறி, அரசியல் சட்ட கண்ணோட்டத்தை மீறி, அரசியல் தீர்ப்பு போல, அரசியல் கருத்து போல வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு முதல் தகவல் அறிக்கையை அமித் மாளவியா என்ற பாஜகவை சேர்ந்தவர், தமிழ்நாட்டின் துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன ஒழிப்பு என்ற சாதிய கட்டமைப்பு ஒழிப்பை ஒழிப்பு குறித்து பேசியது தொடர்பாக உதயநிதி அவர்கள் இனப்படுகொலை செய்ய சொல்கிறார் என்று அவர் பெயரை, அவர் கருத்தை திரித்து பேசியதன் அடிப்படையிலே அமித் மாளவியா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கை ரத்து செய்ய கோரிதான் இப்போ நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறாங்க. அந்த வழக்கில் போடப்பட்ட பிரிவுகள் குறிப்பாக two ninety five, one fifty three, one fifty three A, five nought five one B இந்த பிரிவுகள் எல்லாம் மேட் அவுட் ஆகுமா இல்லையா, அந்த பிரிவுகள் அந்த வழக்குக்கு பொருந்துமா இல்லையா, அவ்வளோதான் ஒரு நீதிமன்றம் பார்க்கணும். ஒரு கிரிமினல் ஜூரிஸ்டிக்ஷனில் பார்த்துட்டு அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகுது அப்படின்னா சார்ஜ் ஷீட் போட சொல்லணும், இல்லைன்னா குவாஸ் பண்ணணும். இதுதான் ஒரு நீதிமன்றத்துக்கு முன் உள்ள வாய்ப்பு. ஆனால் நீதிபதி அவர்கள் அது தாண்டி போறாங்க. குறிப்பாக உதயநிதி அவர்கள் பேசியது சரியா என்ற விவாதத்துக்குள்ள நீதிபதி போய் உதயநிதி மட்டுமல்ல, திமுக, திராவிடர் கழகம், பெரியார் எல்லாருமே இந்து மதத்துக்கு எதிரானவர்கள் என்று நீதிபதி அவர்கள் தீர்ப்பிலே சொல்லியிருக்கிறார். அதனை ஒட்டி நேற்று பேசிய ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அவரது வெறுப்பு பேச்சு குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் அளித்துள்ள வலுவான கண்டனம் மற்றும் வலுவான தீர்ப்புக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அமைச்சரவையில் நீடிப்பது முறையல்ல, அவர் மாநில அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட வேண்டும் அப்படின்னு அவர் பதிவு பண்றாரு. தொடர்ந்து வந்து திமுக அரசும் உதயநிதி ஸ்டாலின் இந்துக்களுக்கு எதிரானவர்கள், அவர்கள் ஒட்டுமொத்த பாரம்பரியமே இந்துக்களுக்கு எதிரானதுன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு என்று ஒன்றிய அமைச்சர் சொல்றார். இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, ஒரு நீதிமன்றம் அது சட்ட வரம்புக்குள்ள நிக்காத போது இது போன்ற அரசியல் பிரச்சனையாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் மாற்றப்படுகிறது. உதயநிதி அவர்கள் பேசியது தொடர்பா நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் முன்பு வழக்கு இருந்துச்சா இல்லையா? இங்க வழக்கே கிடையாது. உதயநிதி அவர்கள் பேசியது தொடர்பாக தனியா எஃப்ஐஆர் வேற ஸ்டேட்ல போட்டிருக்காங்க, அது சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்கு. உதயநிதி அவர்கள் பேசியது சரியா? பெரியார் என்ன பண்ணாரு? திக என்ன பண்ணுச்சு? திமுக என்ன பண்ணுச்சு? ராமர் ஊர்வலத்துல பெரியார் என்ன பண்ணாரு? இது போன்ற கருத்துக்களை எல்லாம் ஒரு நீதிபதி எங்க இருந்து எடுத்து எப்படி சொல்றாங்க? என்ன நோக்கம்? இப்போ தீர்ப்புக்கும் நீதிபதியோட கருத்துக்கு என்ன சம்பந்தம்? வழக்குக்கும் நீதிபதியோட கருத்துக்கு என்ன சம்பந்தம்? அப்படி நீதிபதிகள் சொல்லலாமா?
இப்ப நீதிபதிகள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்கணும். இதே வழக்கில் நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, காவல்துறை அதிகாரி பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு, அது பொலிட்டிக்கலா இருக்கு, அதிகாரிகள் அப்பொலிட்டிக்கலா இருக்கணும், அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்களா இருக்கணும்னு சொல்றாங்க. அதிகாரிகள் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்களா இருக்கணும்னா நீதிபதிகள் அப்படி இருக்கணுமா இல்லையா? நீதிபதிகள் என்ன உறுதிமொழி எடுத்துக்கிட்டாங்க? அது திமுக திக எல்லாமே இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு கருத்து சொல்றதுக்கா நீதிபதிகள் உறுதிமொழி எடுத்தாங்க? இப்ப இந்த தீர்ப்பு என்பது அடிப்படையில குற்றவியல் சட்ட வரம்புகள் அனைத்தையும் மீறி இருக்கிறது. நீதிபதி அவர்கள் இந்த தீர்ப்புல முக்கியமான ஒரு வார்த்தையை தான் எடுத்துக்கிறாங்க, அதாவது ஒழிப்போம். The entire case is on the word ஒழிப்பு, which is crucial, and the said word ஒழிப்பு can be translated as abolish. ஒழிப்பு என்ற வார்த்தை அப்படின்றதான் இந்த வழக்குல முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒழிப்பு தொடர்பாக பல்வேறு விஷயங்களை பதிவு செய்கிற நீதிபதி அவர்கள், therefore the Tamil phrase சனாதன ஒழிப்பு would clearly mean genocide or culturecide. அதாவது சனாதன ஒழிப்பு அப்படின்னு சொல்றது இனப்படுகொலை அல்லது கலாச்சார படுகொலை, அப்படிதான் பொருள் கொள்ளணும்னு சொல்லி நீதிபதி சொல்றாங்க. இப்படி பொருள் கொள்ள முடியுமா என்பதை தமிழ் சமூகம் சிந்திக்க வேண்டும். சட்ட ரீதியா இன்டர்பிரேஷன் ஆஃப் ஸ்டாச்சூட்ஸ் இருக்கு. நீதிபதிகள் அப்படிதான் பொருள் கொள்ள முடியும். ஒரு சாதாரண மனிதன் ஒரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறானோ அப்படிதான் பொருள் கொள்ள முடியும். ஆனால் நீதிபதி சொல்றாங்க, சனாதன ஒழிப்பு அப்படின்னு பேசுறது இனப்படுகொலை செய்ய வேண்டும். யார? சனாதன தர்மத்தை பின்பற்ற இந்துக்களை இனப்படுகொலை செய்ய வேண்டும், எண்பது சதவீத மக்களை இனப்படுகொலை செய்ய வேண்டும் என்று உதயநிதி பேசியிருக்கிறார் அப்படின்னு நீதிபதி தீர்ப்புல சொல்றாங்க. இது சரியான ஒரு அணுகுமுறையா சொல்லுங்க. சரி, நீதிபதி கருத்து அப்படியே எடுத்துக்கிருவோம். கட்சிராஜா பேசுறாரு, அண்ணாமலை பேசுறாரு, மோடி பேசுறாரு, அமித்ஷா பேசுறாரு, ஆர் எஸ் எஸ் பேசுகிறது, திராவிடத்தை ஒழிப்போம் என்று. திராவிடத்தை ஒழிப்போம்னா திராவிட இன மக்கள் அனைவரையும் படுகொலை செய்வது அப்படின்னு மீனிங் பண்ண முடியுமா? திராவிடம் இல்லா தமிழ்நாடு பிஜேபி கேம்பன் மென்சா இல்லையா? அப்ப திராவிட மக்கள், திராவிட இனத்தை சேர்ந்த மக்கள் ஒட்டுமொத்த தமிழர்களையும் கொன்றுவிட வேண்டும் என்று பாஜக சொல்கிறது, கட்சிராஜா சொல்கிறார், ஆர் எஸ் எஸ் சொல்கிறது, இந்து முன்னணி சொல்றது, சங் பரிவார் சொல்றதுன்னு சொன்னா ஏத்துக்குவாங்களா? இப்போ ஒரு வார்த்தையை எப்படி பொருள் கொள்ள வேணும் அப்படின்றது முக்கியம். மோடி சொல்றாரு, காங்கிரஸ் இல்லா இந்தியா, காங்கிரஸ் முக்த பாரத் அப்படின்னு. காங்கிரஸ் இல்லா இந்தியா, காங்கிரஸ் காங்கிரஸ் ஒழிக்கப்பட்ட இந்தியா, காங்கிரஸை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு பேசினா காங்கிரஸ் தொண்டர்கள் அத்தனை பேரையும் கொலை செய்து விடுவது, இனப்படுகொலை செய்வது அப்படின்னு புரிஞ்சுக்கிற முடியுமா?
என்ன அர்த்தத்தில் நீதிபதிகள் சொல்றாங்கன்னு தெரியல. வறுமை ஒழிப்புன்னு சொல்றோம். வறுமை ஒழிப்புனா வறுமையில இருக்கவங்களை பிடிச்செல்லாம் கொன்றதா? சாதி ஒழிப்புன்னு சொல்றோம், அந்த சாதியில இருக்கவங்களாம் பிடிச்சி கொன்றதுன்னு அர்த்தமா? அதாவது லஞ்சத்தை ஒழிப்போன்னு சொல்றோம், லஞ்சம் வாங்குறவங்களாம் கொன்றது அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்க முடியுமா? இப்ப ஒழிப்போம் அப்படின்னா என்ன அர்த்தம்? உதயநிதி அவர்கள் சொன்னதோட சென்ஸ் என்ன? பெரியார் பேசுனதோட சென்ஸ் என்ன? அம்பேத்கர் பேசுனதோட சென்ஸ் என்ன? சாதி அடிப்படையில், பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வை கட்டமைக்கும் சதுர்வர்ண சதுர்வர்ண முறையை நிரந்தரமானது இந்த முறை, சாதிய ஏற்றத்தாழ்வு பிறப்பால் வரக்கூடியது நிரந்தரமானது என்று சொல்லக்கூடிய சனாதன தர்ம சதுர்வர்ண சாதி கட்டமைப்பை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு உதயநிதி சொல்றாரு. உதயநிதி சொல்றதான அரசியல் சட்டம் சொல்லுது. எல்லா மக்களையும் அரசியல் சட்டத்தின் நோக்கம் என்ன சொல்லுது? அரசியல் சட்டத்துல ஒரு சமத்துவமான மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசை உருவாக்குறதா இந்திய அரசியல் சட்டத்தின் நோக்கம். இந்திய அரசியல் சட்டமே சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கணும்னா ஜாதியை ஒழிக்காம வர்க்கத்தை ஒழிக்காம எப்படி சமத்துவம் வரும்? அப்ப அரசியல் சட்டத்தின் நோக்கம் என்பது சனாதன தர்மம் என்று சொல்லக்கூடிய என்றும் அழியாத சாதி கட்டமைப்பு என்பதை மாற்றுவதுதான், ஒழிப்பதுதான் இந்திய அரசியல் சட்டத்தின் நோக்கம். அரசியல் சட்டத்தின் மீது உறுதிமொழி எடுத்த நீதிபதி எப்படி சனாதன தர்மத்தை ஆதரிக்க முடியும்? சனாதன தர்மம் என்பது உதயநிதி அவர்கள் கண்டுபிடிச்ச ஒரு பிரச்சனை கிடையாது, பெரியார் சொன்ன பிரச்சனை மட்டும் கிடையாது. அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லுவோம். நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் பெரியார் சனாதனத்துக்கு எதிராக பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அம்பேத்கர் பேசலையா? ஏன் அம்பேத்கர் சொல்ல மாட்டாங்க? அம்பேத்கருக்கு ஓட்டு இருக்குன்னா சொல்ல மாட்டாங்களா? செலக்டிவா சொல்லுவாங்களா? அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்றத அவருடைய வார்த்தையிலிருந்து நான் இப்ப சொல்றேன். என் சொந்த கருத்து இது எதுவும் கிடையாது, அம்பேத்கரின் கருத்து. சாதியை அழித்தொழித்தல் என்ற நூலில் அம்பேத்கர் சொன்ன கருத்தை மக்கள் முன்னாடி நான் வைக்கிறேன். மக்கள் இத மக்களே என்னன்றத சொல்லட்டும். சதுர்வர்ண முறை, இந்த நால்வர்ண முறையை தான் அம்பேத்கர் சொல்றாரு. அதுதான் மாறாதது, நிலையானது, சனாதன தர்மம்னு அவங்க சொல்றாங்க. சதுர்வர்ண முறை நடைமுறையில் சாத்தியம் என்று வைத்துக் கொண்டால் கூட அது மிக தீயதொரு அமைப்பு என்று நான் வாதிடுகிறேன். சதுர்வர்ண கோட்பாடு என்பது சூத்திரரை சிஷ்யராகவும் மூன்று வர்ணங்களை குருக்களாகவும் கொண்ட ஒரு அமைப்பு. ஒரு பிறவி முட்டாளை தவிர யாரும் சதுர்வர்ணத்தின் வெற்றிகரமான மீள் உருவாக்கத்தில் நம்பிக்கை வைக்க மாட்டார்கள். பிறவி முட்டாள் தான் இந்த கருத்தை ஆதரிப்பான் அப்படின்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அவர் தான் அரசியல் சட்டத்தை எழுதினவர். அம்பேத்கரோட முதல் கருத்து இது.
ரெண்டாவது கருத்து நான் சொல்றேன், நாம் போராட வேண்டிய எதிரி சாதியை கடைபிடிக்கும் மக்கள் அல்ல, சாதியின் இந்த மதத்தை அவர்களுக்கு புகட்டும் சாஸ்திரங்கள் தான். அடுத்து ரொம்ப முக்கியமா சொல்றாரு, உண்மை தீர்வு என்பது சாஸ்திரங்களின் புனிதத்தின் மீதான நம்பிக்கையை தகர்ப்பதுதான். இந்த சொல்லக்கூடிய சாஸ்திரங்கள்லாம் விமர்சிக்க கூடாது இப்ப நீதிபதிகள் சொல்றாங்கல்ல, அந்த புனிதத்தை தகர்க்க வேண்டியதுதான் நம்ம எல்லாரோட கடமை என்று அம்பேத்கர் சொல்றாரு, நான் சொல்லல. அடுத்து அந்த புத்தகத்தோட இருநூத்தி எண்பத்தி ரெண்டாம் பக்கத்துல பகுத்தறிவுக்கும் பகுத்தறிவுக்கு எந்த பாத்திரத்தையும் மறுக்கும் தரமறுக்கும் வேதங்களின் மேல் சாஸ்திரங்கள் மேல் குண்டு வீச தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான் அது. நீங்கள் சுருதிகளின் சுமிருதிகளின் மதத்தை அழிக்க வேண்டும், வேற எதுவும் பயன் தராது. இதுதான் இவ்விஷயம் குறித்த என்னுடைய ஆழ்ந்த பார்வை. இந்து மதத்துக்கு எதிராக திமுக இருக்குது, இந்து மதத்தை ஒழிக்கணும்னு திமுக பேசுது, திக பேசுது, பெரியார் பேசினாரு என்று நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் சொல்றாங்களே, நீதிபதி ஸ்ரீமதி அவர்களே உங்களுக்கு தான் இதை நான் படிச்சு காட்டுறேன். சுமிருதிகளின் மதத்தை அழிக்க வேண்டும், சாஸ்திரங்கள் மீது குண்டு வீச தயாராக வேண்டும், அதுதான் எனது ஆழமான பார்வை அப்படின்னு அம்பேத்கர் சொல்றாரு. அம்பேத்கரை இப்போ குழியிலிருந்து எடுத்து வந்து அவருக்கு தண்டனை கொடுக்கலாமா? உதயநிதியை கண்டித்த நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் அம்பேத்கரை கண்டிப்பாங்களா? அம்பேத்கரை கண்டிக்கணும்ல. இப்ப அடிப்படையில அம்பேத்கர் இன்னும் ஏராளமான விஷயங்களை தெளிவா சொல்லியிருக்காரு. நான் செலக்டிவா மட்டும் மக்கள்கிட்ட சொல்லி செலக்டிவா மட்டும் தான் நான் சொல்றேன். இந்த புக்கு முழுக்க அதான் இருக்கு. அதுல குறிப்பா கடைசியா ஒண்ணு, இந்து மதத்தை கெடுத்த விஷம் பிராமணியம் தான். நீங்கள் பிராமணியத்தை கொன்றால் இந்து மதத்தை காப்பாற்றுவதில் வெற்றி அடைவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப அம்பேத்கர் அம்பேத்கர் தான் ஏன் நீதிபதி செலக்டிவா தவிர்க்கிறாங்க? அம்பேத்கர் தானே அரசியல் சட்டம் எழுதினாரு. அவர் சொல்றதை விட இந்த நாட்டுல யாராவது இந்த வைதிக மதத்துக்கு எதிராக, ஏற்றத்தாழ்வை கடைபிடிக்கும் மதங்களுக்கு எதிராக, அந்த கோட்பாடுகளுக்கு எதிராக, சனாதன சதுர்வர்ண சாதிய கோட்பாடுகளுக்கு எதிராக அம்பேத்கர் தவிர யாராவது பேசியிருக்காங்களா? இப்ப அம்பேத்கரை தான் நீதிமன்றம் கண்டிக்கணும்.
அடுத்து புத்தரை சொல்றாங்க. புத்தர் புத்தரை அரசு தரப்பு கவுண்டர்ல ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. புத்தர் அப்படிப்பட்டவர் கிடையாது அப்படின்னு. இதெல்லாம் ஒரு நீதிபதி சொல்ல முடியும்? புத்தர் எப்படி, புத்தரோட கான்செப்ட் என்ன? புத்தர் கான்செப்டை நீதிபதி படிச்சிருக்காங்களா? பௌத்த மதம் என்பதே சனாதன வைதிக மதத்தை எதிர்த்து உருவானதுதான். புத்த மதத்துல கடவுள்ன்ற கான்செப்டே கிடையாது. அன்னைக்கு உள்ள வேதங்கள், இதிகாசங்கள், வேதங்கள் எல்லாத்தையும் கேள்வி கொடுப்பது ஒரு புத்தர். அதேதான் வள்ளலாரு, அதேதான் ராமானுஜர். ஆனா இதெல்லாம் சனாதன தர்மத்துக்கு அவர்கள் ஆதரவானவர்கள் என்ற கருத்தை நீதிபதி எப்படி சொல்றாங்க? இதே நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் தான் திருப்பரங்குன்றம் வழக்கில் தீர்ப்பு கொடுத்தவர். ஒரு தவறான செய்தியை தீர்ப்பிலே பதிவு செய்தார். திருப்பரங்குன்றம் மலையை சுத்தி நான்வெஜ்ஜே மண்டபத்தில் கூட வெட்டுறதில்லை என்ற தவறான கருத்தை எந்த வழக்கறிஞரும் சொல்லாத போது நீதிமன்றத்தில் பதிவு செய்தவர் நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள். ரெண்டாவது, இப்ப அவங்க முன்னாடி ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு. அந்த வழக்கு கந்தூரி ஆடு கோழி வெட்டுவது கூடாது என்பது ஒரு வழக்கு. அந்த வழக்குல சந்தனக்கூடு விழாவில், இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய சந்தனக்கூடு விழாவில் ஐம்பது பேர் தான் பங்கேற்கணும் என்று வழக்குல பிளீடிங்ஸ் கிடையாது, வழக்குல இடைக்கால பிரேயர் எதுவும் கிடையாது, மெயின் பிரேயர் எதுவும் கிடையாது, எதுவுமே இல்லாம ஒரு தீர்ப்பு நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் சந்தனக்கூடு விழா நடத்தக்கூடாது, அதுல ஐம்பது பேர் தான் பங்கேற்கணும் என்று. மற்ற விழாவுக்கு அப்படி சொல்லுவாங்களா? இப்ப நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் தீர்ப்பிலே அரசியல் சட்ட கண்ணோட்டம் தாண்டி நீதிபதிகள் தனது கருத்தை பதிவு செய்கிறார். நீதிபதிகள் தீர்ப்பு தான் கொடுக்கலாமே தவிர கருத்துக்களை பதிவு செய்யக்கூடாது. அது அரசியல் மேடை கிடையாது. உதயநிதி அவர்கள் பேசியது வெறுப்பு பேச்சு அப்படின்னு நீதிபதிகள் சொல்றாங்க, நீதிபதி சொல்றாங்க. என் கேள்வி என்னன்னா, உதயநிதி அவர்கள் பேசியது வெறுப்பு பேச்சுன்னா அவர் தரப்பு கருத்து கேட்காம நீங்க எப்படி தீர்ப்பு சொன்னீங்க? உதயநிதியை பத்தி ஒரு கமெண்ட் சொல்ற போது, உதயநிதியை பத்தி நீங்கள் ஒரு முடிவு சொல்கிற போது அவர் தரப்பு கூப்பிட்டு கேட்டுதான் நீங்க பேசணும். இந்த வழக்கு அமித் மாளவியா மீது எஃப்ஐஆர் ரத்து செய்யணுமா இல்லையான்னு வழக்கு. அதுல உதயநிதி கருத்து அது வெறுப்பு பேச்சு அப்படின்னு சொன்னா இந்த நாட்டுல வெறுப்பு பேச்சு பேசியவர்களை நீதிபதிக்கு தெரியாதா? மோடி என்னென்ன வெறுப்பு பேசினாரு, அமித்ஷா எப்படி வெறுப்பு பேசுறாரு, ஆர் எஸ் எஸ் எப்படி வெறுப்பு பேசினாங்க, உதயநிதி தலையெடுக்கணும்னு பேசினாங்களா இல்லையா, கலைஞர் தலையெடுக்கணும்னு பேசினாங்களா இல்லையா, இஸ்லாமியர்களை இனப்படுகொலை செய்யணும்னு பேசினாங்களா இல்லையா? அதற்கெல்லாம் எந்த நீதிமன்ற நடவடிக்கை எடுத்திருக்கு? நீதிபதி ஸ்ரீமதி அவர்களுக்கு அதெல்லாம் தெரியாதா? அடுத்து திமுகவும் திகவும் இந்துக்களுக்கு எதிரான கட்சி. நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள், குறிப்பாக திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்தவர்கள் மார்பில் சேலை போடக்கூடாது, என்று தடுத்தது பெரியாரா, அம்பேத்கரா, முற்போக்காளர்களா? யார் தடுத்தது? எந்த மதம் தடுத்துச்சு? எந்த மதவாதிகள் தடுத்தாங்க? பெண்களை, இந்து பெண்களை உடன்கட்டை ஏற வைத்தது யாரு? குழந்தை திருமணம் பண்ணது யாரு? பெண்கள் மீது இவ்வளவு கொடுமை விதைத்தது யார்? இதெல்லாம் பெரியார் பண்ணாரா, அம்பேத்கர் பண்ணாரா, யார் பண்ணா? இதையெல்லாம் நீதிமன்றம் கண்டிச்சிருக்கா? இப்ப யார் இந்துக்களுக்கு எதிரானவர்கள்? பெரும்பான்மை இந்துக்களை கோயிலுக்குள்ள வரக்கூடாது, பிற்படுத்தப்பட்ட மக்கள், சூத்திர பஞ்சம மக்களை, பட்டியல் சமூக மக்களை கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு கொடுத்த தத்துவம் எது? ஒரு ஜாதிக்கு ஒரு நீதின்ற தத்துவத்தை வச்சிருக்கிறது யாரு? மனுசுமிருதி என்ன? ஒரு அரசியல் சட்டப்படி ஆட்சி நடக்கணுமா? பாகுபாடை களையணும், சமத்துவத்தை கொண்டு வரணும்னு பேசுனது தப்பா? பாகுபாட்டை இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய மனு தர்ம அடிப்படையில் பேசுவது சரியா? அவங்க வெறுப்பு பேச்சு பேசலையா? யார் இந்துக்களுக்கு எதிரானவர்கள்? இங்க உள்ள பெரும்பான்மை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது யாரு? பட்டியல் சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது யாரு? பெரியார், அம்பேத்கர் தானே? திராவிட இயக்கமும் அம்பேத்கர் இயக்கம் தானே? சனாதனவாதிகள் போராடினாங்களா? சாஸ்திரவாதிகள் போராடினாங்களா? இன்னைக்கு பிஜேபியின் முன்னோர்கள் போராடினாங்களா? பார்ப்பனர்கள் போராடினாங்களா? தேவதாசி முறையை ஒழித்தது திராவிட இயக்கம். தேவதாசி இயக்கத்துக்கு ஆதரவாக பேசினது சத்தியமூர்த்தி ஐயர். அன்னைக்கு பெரியார் சொல்லி முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் அவர்கள் சத்தியமூர்த்தி ஐயர் கேட்கிறாரு சட்டசபையில, தேவதாசி முறையை ஒழிச்சிட்டா அந்த சேவையெல்லாம் கோயிலுக்கு யார் பண்றது, இது இந்து மத விஷயத்தில் தலையிடுறது என்று அவர் சொன்னபோது தந்தை பெரியார் சொல்லி முத்துலட்சுமி ரெட்டிய அம்மையார் அவர்கள் சொல்றாங்க, இவ்வளவு காலம் நாங்க பண்ணிட்டோம், இனிமே உங்க வீட்டு பெண்கள் பண்ண சொல்லுங்கன்னு சொன்ன பிறகு வாய் அடைச்சாங்க. இப்படி காலங்காலமாக இங்கே உள்ள பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்கள், இந்து என்று தங்களை கருதும் மக்கள் கோயில் நுழைவிற்கு, பெண்கள் உரிமைக்கு, அதே போல கணவனை இழந்தவர்கள் மறுவாழ்வுக்கு, குழந்தை திருமணத்திற்கு எல்லாத்துக்கும் எதிராக குரல் கொடுத்து இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடும் கல்வியும் வேலை வாய்ப்பையும் வழங்கியது திராவிட இயக்கம். நீ என்னைக்காவது பேசிருக்கியா மத பிரச்சனையை தவிர? இன்னைக்கு பட்டியல் சமூகத்துக்கான ஸ்காலர்ஷிப்பை மோடி அரசாங்கம் கட் பண்ற, நீட் கொண்டு வந்து இங்க உள்ள தேவர், கோனார், அதே போல இங்க இருக்க கவுண்டர் சமூகம், நாடார் சமூகம் எல்லாத்தையும் படிக்க விடாமல் தடுப்பது பாஜக. என்ன எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் கொண்டு வந்திருக்கீங்க? கல்விக்கான நிதியே கொடுக்கறது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நீதிபதி அவர்கள் திமுகவும் திகவும் இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு அரசியல் போல பேசினா, கட்சிராஜா பேசுறதுக்கும் நீதிபதி ஸ்ரீமதி பேசுறதுக்கு என்ன வேறுபாடு இருக்கு? ஆளுநர் ஆர் என் ரவி பேசுறதுக்கும் நீதிபதி ஸ்ரீமதி பேசுறதுக்கு என்ன வேறுபாடு இருக்கு? இப்ப கட்சிராஜா என்ன வேணாலும் பேசலாம், நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் பேச முடியுமா? அரசியல் சட்டத்தின் மீது உறுதிமொழி எடுத்துக்கொண்டவர், அதை மீற முடியாதுங்க. இப்ப நீதிமன்றங்கள் ஒரு தீர்ப்பை சொல்றாங்க, அடுத்து அதை ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு, நாளைக்கு வர்ற மோடி பேசுறதுக்காக விஷயங்கள் அதுல சொல்றாங்களா?
இப்போ one one fifty three A வருமா வராதா, ஃபைவ் not five வருமா, இவ்வளவுதான் இந்த வழக்குல பேச வேண்டிய விஷயம். அதை தாண்டி பெரியார், இந்துக்கள், திமுக, திக இவங்க ராமனுக்கு எதிராக பண்ணாங்க, இதெல்லாம் நீதிபதி அவர்கள் சொல்வது வெறும் அரசியல் பிரச்சாரம் தான் தவிர இந்த தீர்ப்பு என்பது தீர்ப்பல்ல. இது அரசியல் பிரச்சாரமாகத்தான் நீதிபதி அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார். எனவே நீதிபதி அரசியல் சட்ட உறுதிமொழியை மீறி இருக்கிறார். உதயநிதி அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று கோர முடியாது. ஏன்னா அவர் அரசியல் சட்டப்படி பாகுபாட்டை களைய வேண்டும், சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கணும்னு பேசியிருக்கிறாரு. ஆனால் நீதிபதி அவர்கள் பாகுபாடு பாகுபாட்டை நிரந்தரமாக இருக்க வைக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான தத்துவத்தை ஆதரித்து ஒரு நீதிபதி பேசியிருக்கிறார். அவர் அரசியல் சட்ட உறுதிமொழியை மீறி இருக்கிறார். எனவே நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் தான் இந்த பதவியில் நீடிக்க தகுதியற்றவர். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை தான் வைக்க வேண்டும். இன்னும் தேர்தல் வருவதற்கு முன்பால் தீவிரமான தாக்குதல் என்பது இங்கே உள்ள திராவிடர் கழகங்கள், பெரியார் அரசியல் உள்ளவர்கள் மீது தீவிரமாக நிகழ்த்தப்படும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீதிமன்றங்கள் அரசியல் மேடையானால் எல்லா கட்சிகளும் அதற்கு பதில் சொல்லணும். நீதிபதியோட தீர்ப்பை கண்டிப்பாக கண்டிக்க வேண்டும். அமைதியாக கடந்து போனால் தேர்தல் முடியும் வரை நீதிமன்றங்கள் அரசியல் பிரச்சார மேடையாக பயன்படும். நீதிபதிகள் நீதிபதி ஆவதற்கு முன்பாக பல்வேறு அரசியல் சார்பிலே இருக்கிறார்கள். குறிப்பாக மோடி அரசாங்கம் வந்த பின்பு ஆர் எஸ் எஸ் சார்பு உள்ளவர்கள் தான், பார்ப்பனிய சார்புள்ளவர்கள் தான் நீதிபதியாக நியமிக்கப்படுகிறார்கள். ஆனால் நீதிபதியாக வந்த பிறகு அரசியல் சட்டத்தின் மீது எடுத்துக்கொண்ட உறுதிமொழியை அவர்கள் மீறக்கூடாது. அப்படி மீறினால் அவர்கள் அந்த பதவியில் இருக்கக்கூடாது. ராஜினாமா பண்ணிட்டு போய் பாலிடிக்ஸ் பண்ணுங்க. அதுதான் சரியான ஒரு அணுகுமுறை. எனவே நீதிபதி ஸ்ரீமதி அவர்களின் தீர்ப்பு நூறு சதவீதம் அரசியல் சட்டத்துக்கு எதிரானது, அவர் ஏற்றுக்கொண்ட உறுதிமொழிக்கு எதிரானது. இந்த தீர்ப்பு என்பது அனைத்து மக்களாலும் கண்டிக்கப்பட வேண்டும். எல்லா கட்சியிலும் இதை பத்தி பேசணும்.